நீங்களும் நானும் கடைசி காலத்தில் வாழ்கிறோம். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். இப்படி சொல்லிட்டே இருக்காங்களே, எப்போதான் வருவார்? அதி சீக்கிரத்தில் வருவார், அது நிச்சயம். அதற்கு அடையாளங்கள் தான் சான்று. அதில் சில அடையாளங்களை நாம் கண்டு கொள்வதில்லை, சில அடையாளங்கள் நடப்பதே தெரியவில்லை. சமீபத்தில் நியூயார்க்கில் ஐக்கிய நாடுகள் சபை ஒரு பெரிய சிலையை ஐநா தலைமையகத்திற்கு வெளியே உள்ள விசிட்டர் பிளாசாவில் வைத்துள்ளனர். இந்த சிலை சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிலையை நமது vedhagamam த்தில் உள்ள புதிய ஏற்பாட்டில் கடைசி கால மிருகத்தை குறிப்பிடுகிறது என வேத வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. என்ன ஒரு கேலி கூத்து பாருங்களேன். இந்த சிலை அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான பாதுகாவலர் என்று ஐநா தேர்ந்தெடுத்த சிலையாம். இதை ஆர்டிஸ்ட் ஜெகபோ மற்றும் மரியா ஏஞ்சலஸ் ஆகியோரால் உருவாக்கப்பட்டது. சமீபத்தில் சிலையின் புகைப்படத்தை ஐநா ட்வீட் செய்தது. இந்த சிற்பம் குறித்து பல்வேறு கருத்துகள் சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருந்தன. பிறகு சமூக ஊடகங்களில் சில விமர்சகர்கள் இந்த சிலை பழைய ஏற்பாட்டில் தானியேல் ஏழாவது அதிகாரத்தில் தீர்க்கதரிசி எழுதிய மிருகத்தைப் போல இருப்பதாகவும், யோவானுக்கு வெளிப்படுத்திய விசேஷத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இது எவ்வளவு முக்கியமான ஒன்று நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். காலம் கடைசி காலம் என்பதையும் நமக்கெல்லாம் இயேசுவை அறிமுகப்படுத்திய மிஷினரிகள் புறப்பட்டு வந்த இங்கிலாந்து தேசத்தின் அலங்கோலம் தற்போது எப்படி முரணான சிலையை நிறுவி அதுதானே தேசத்திற்கு சமாதானம் பாதுகாப்பு என்று சொன்னால் எப்படி இருக்கும்? சரிங்க, நான் என்ன செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா வேதத்தை நன்கு புரிந்து கொண்டு வருகைக்கு ஆயத்தமாக இருக்க அழைக்கப்படுறோம். இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்கும்போது வருகை மிக சமீபம் என்பதை அறிவித்து அனைவரையும் ஆயத்தப்படுத்த அழைக்கப்படுகிறோம்.